இந்தியாவிலேயே எஸ்பெஷலி Tamil Nadu த்திலேயே ஒரு பயங்கரவாதினா அது சவுக்கு சங்கர் தான்.
சார் சார் பயங்கரவாதி பெரிய வார்த்தையெல்லாம் விடுறீங்க சார்.
பயங்கரவாதி தான்.
சார் ம்
News வந்ததை வச்சுதான் நம்ம சொல்றோம்.
நோன்ற மாதிரி ஒரு சீனு, இன்னொரு பொண்ணை வந்து சங்கரை பார்த்து உத்து உத்து பார்த்து போட்டோ இது பண்ணி ஒரு கோரம் பண்ணது, இன்னொருத்தர் பக்கத்துல உட்காந்துட்டு அப்படியே முறைச்சு கோரம் பண்ணது, இதெல்லாம் புகைப்படங்கள்லாம் யார் வெளியிட்டது? காவல்துறை தான் வெளியிட்டு இருக்கு. ஆனா இப்படி வந்து கோரம் பண்ணது
இப்ப சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கருக்கு என்கவுண்டர் வேணுங்கிறீங்களா?
அது உங்க இஷ்டம். நீங்க அதை கூட பண்ண தயாரா தானே இருப்பீங்க.
எனக்கு எப்படி வருது ramadoss?
அந்த மஞ்சள் வெள்ளத்துக்காக குறிப்பா திருமாவளவன் அவர்கள் தான் போராடி இருக்கணும்.
ramadoss என்ன பெரிய இவரா கடவுளா ramadoss?
ஆனா அந்த திருமாவளவன் அவர்கள் கூட தோழமை சுட்டல் கூட கரெக்டா அது பார்த்தது
இந்த மாதிரி ramadoss ramadoss அவர் அவருடைய கொடுக்கு இவங்களை பத்தி எல்லாம் என்கிட்ட கேட்காத.
என்ன கொடுக்கு?
என்ன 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 பேசுற
இன்னும் இருபது வருஷம் தான் ஆட்சிக்கு வர முடியாது.
நீங்க?
நீங்க
இருந்தாலும் இவ்வளவு முட்டு கொடுக்காதீங்க சவுக்குக்கும் பிலிப்ஸுக்கும்.
முட்டு கொடுக்கல.
இருங்க சார், எந்த காவலராவது அந்த அம்மா மிரட்டினாங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் ஒரு ஒரே ஒரு ஊடகவியலாளருடைய மனைவி என்ற ஒரே காரணத்துக்காக இப்படி அச்சுறுத்தி கொடுமைப்படுத்துவதுதான் திமுக.
இங்க பாருங்க ரஹீம், நீங்க
kuku செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு தடா ரஹீம் ஐயா அவர்களும், மேலும் Tamil Nadu நாயுடு பேரவை தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் காமாட்சி ஐயா வந்திருக்காங்க. இருவரும் முனைவர் காமாட்சி ஐயா, ஆஹ் செய்திகள்லாம் வந்து வண்ணமா இருக்கு.
வணக்கம்.
பெண் காவலர்களிடம் வந்து ஆஹ் அதுவும் திருமணமாகாத பெண் காவலர்களிடம் இருந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெயரையும் உங்க போன் நம்பரையும் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதாகவும் புகாரெல்லாம் வந்த வண்ணமா இருக்கு. இது திரு தடா ரஹீம் போன்றவர்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து அப்பட்டமான வந்து அவர் மீது அவதூறு சொல்றது அப்படின்லாம் சொல்லி தொடர்ச்சி சொல்லிட்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க
அதாவது சட்டுக்களில் ஈடுபடுகிறார்.
சார்? பெண் காவலர்கள் மீது, அதுவும் கஸ்டடியில இருக்கவங்க.
கஸ்டடியில இருக்கும்போது ஒரு பெண்ணோட போன் நம்பரை கேட்கறது, பேரை கேட்கறது அசிங்கம் இல்லையா?
சரி, அப்போ ஒரு
அதை அவர்
அவர் கேட்டாரா?
போட்டோ ஒண்ணு வெளியே வந்துச்சுல, ஒரு காவலர்கள் அந்த மீதாவது பேட்ஜோ அவன் நம்பரோ இருந்துச்சுன்னு சொல்லுங்க நீங்க.
இல்ல போன் நம்பர் கேட்டாரா?
ஏன் பேச்சும் நம்பரை வச்சுக்கலைங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க, கேட்டிங்களா?
ம் சொல்லுங்க.
அவர் அந்த பேரை பார்த்துக்கிட்டு அந்த நம்பரை பார்த்துக்கிட்டு அவர் நாளைக்கு ஏதாவது சேனல்ல போய் உக்காந்து பேசுனார்னா அசிங்கப்படுத்துவாரு, பேசுவாருங்கிறதுக்காகத்தான் அதுக்காக கழட்டி எடுத்துக்கிட்டாங்க.
ம்
அப்படி எடுக்கவே கூடாது.
புரிஞ்சுக்கோங்க.
ஒரு எக்ஸா எஸ்கார்டுடைய முறை என்னன்னு சொன்னீங்கன்னா
அது அதெல்லாம் இங்க பாருங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சார், அப்படி நாளைக்கு அவர் பேசினாருன்னா புடிச்சு உள்ள தூக்கி போடுங்க.
மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டி தெரியும்.
இங்க பாருங்க,
ஒரு பெண் காவலர்கள் மீது அவர் இப்படி அவதூறு சொன்னார்னா அடுத்த வாட்டி புடிச்சு உள்ள தூக்கி போடுங்க.
இங்க பாருங்க, அவர் பெண் காவலர்களை அவர் வந்து ரொம்ப அசிங்கமா நடத்துறாரு.
இந்த மாதிரி பெண் காவலர்கள்லாம் அங்க பண்ணாங்கன்ட்டு.
அதனாலதான் அவருக்கு பாடம் புகட்டும் விதமா தான்
பெண் காவலர்கள் நீங்க சொன்னீங்க, பெண் காவலர்கள் அசிங்கமா நடத்துறாரா? யார் நடத்துறா
ஆமா, அவர் தான் பேசினார்ல, அசிங்க அசிங்கமா பேசினார்ல.
சார்? எப்ப சார் பேசுங்க?
எப்ப பேசினாரா? அதனால தானே அவரை கைது பண்ணிருக்கு.
அது ஐயா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐயா.
ஏதோ ஒரு பக்கம் இருக்கு.
ஜுடிஷியல் கஸ்டடியில என்ன வரம்பு மீறினார் அவரு?
என்ன ஜுடிஷியல் கஸ்டடியில பொண்ணுகிட்ட பேர் என்ன, போன் நம்பர் என்னன்னு கேட்கறது ஜுடிஷியல் கஸ்டடி தப்பு இல்லையா?
இது இது வந்து பலரும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்களே, எப்படி கஸ்டடியில இருக்கும் போது இப்படிலாம் வரம்பு மீறி செயல்லாம் அவர் செய்ய முடியும்னு
ஒரு குற்றவாளி எது
இல்ல போன் நம்பர் என்னன்னு
கேக்குறாங்களே.
அம்மா எப்படி கேட்கலாமா அது?
கேட்டு அவர் நோட் புக்கை வச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன், ஜெய் இல்ல இல்ல கை உடைத்து உடையாம போட்டேங்க, ரெண்டு கையே இருக்குங்க.
ஒரு கை உடஞ்சிருக்கு,
அவர் நோட் புக்கை வச்சிருக்காரு, போன் நம்பர் எழுதிக்கிட்டு.
போன் நம்பர் இருக்குமா? போன் இருக்குமா அவர்கிட்ட?
இல்ல போன் வச்சிருக்காரா?
ஏங்க
குற்ற சட்டத்துல இருக்காரு, இப்ப போன் வச்சிருப்பாரா?
ஆ போன் வச்சிருக்க
ஏங்கண்ண
இல்ல மைண்ட்லயே ஞாபகம் வச்சிருப்பாரா பத்து நம்பர்?
முடியுமா?
யார் சொன்னா?
ஆ
அவர் எப்படிப்பட்ட ஆளு? அவர் தான் பயங்கரமான நபராச்சு.
ம், பயங்கரமானவரா?
அவருக்கு ஞாபக சக்தி ஜாஸ்தி.
ம்
இந்தியாவிலேயே எஸ்பெஷலி தமிழ்நாட்டிலேயே ஒரு பயங்கரவாதினா அது சவுக்கு சங்கர் தான்.
சார் சார் பயங்கரவாதி பெரிய வார்த்தையெல்லாம் விடுறீங்க சார்.
பயங்கரவாதி தான்,
சார் அவர் என்ன தாவூத் இப்ராஹிமா இல்ல அந்த மாதிரி ஏதாவது பெரிய பயங்கரவாதியா?
ஆமாங்க, பய இல்ல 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 என்னுடைய பார்வையில பயங்கரவாதி.
பயங்கரவாதி தான். என்ன
திமுக போன்ற ஊழல் க படிந்த கரங்களுக்கு இல்ல இல்ல ஊழல் இல்ல ஊழல் படிந்த கரங்களுக்கு சொந்தமான திமுகவினுடைய என்ன அட்ராசிட்டிகளை, மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில கொண்டு வந்த மிகப்பெரிய பயங்கரவாதி தான்.
ம். இல்ல நீங்க தீவிரவாதின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கோபம் இருக்கதான் செய்யும்.
இல்ல அப்போ திமுகவுடைய ஊழல்கள் எல்லாம்
ஏன் போலீஸ் போலீஸ்ன்னு சொன்னாவே அந்த யூனிஃபார்முக்கு, மனுஷனுக்கு இல்லை, யூனிஃபார்முக்கே ஒரு பயம் இருக்கும். அப்படி இருக்கும்போது பெண் போலீஸ் கிட்ட போய் போன் நம்பர் வாங்கினான்னு சொல்லி அது என்னன்னு சொன்னா என்ன,
யாருக்கு? அவருக்கு பய சும்மா இருமையா. டிஜிபிய பத்தி பேசுறாரு, ஏடிஜிபிய பத்தி பேசுறாரு, அதெல்லாம் என்ன வெளியில?
அதெல்லாம் வெளியே இப்போ ஜுடிஷியரி கஸ்டடியில் இருக்காரு.
அவ்வளவு திறமையான நபர் ஒரு டிஜிபிய பத்தி பேசுறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய நபரா இருக்கணும்.
யா நான் என்ன சொல்றேன் கேளுங்க.
இன்னைக்கு காலையில ஒண்ணு பார்த்தேன், அவரு சீஃப் செக்ரட்டரிய பத்தியும் இவர் பழைய நம்ம டிஜிபிய பத்தியும் ரொம்ப அசிங்கமா தரைக்குறவா பேசுறாரு.
ஏன்
ஆகையினால இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து யா யாரு நான்
அவர் போன் நம்பர் கேட்டாரு, அவர் போன் நம்பர் கேட்டாரு.
இல்ல சார், இதே கல்யாணம்
நான் இங்க பாருங்க, அந்த அந்த பொண்ணு சொல்லத்தான் கேள்வியை தவிர நான் பார்த்தேனா?
இல்ல அவர் போன் நம்பர் கேட்டாரு. சரி, நீங்க தான் எல்லாரும் செல்போன் வச்சிருந்தா சங்கரை எடுத்தீங்களா? அவர் போன் நம்பர் கொடுன்னு சொன்னது அந்த வீடியோ இருக்கா? எடுத்துக்கணுமா இல்லையா? எல்லாருக்கிட்டையும் போன் நம்பர் இருந்து இல்லையா? போன் இருந்து இல்லையா?
அதை காட்சி எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க.
அங்க இருந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து யார் வெளியிட்டது?
இங்க பாரு, இதெல்லாம் நமக்கு தெரியாது.
அண்ணன் வெளியில்லை நிச்சயம்,
ம்.
நான் நமக்கு நமக்கு தெரியாது.
நானும் வெளியில்லை, ஊடகமும் வெளியில்லை, போலீஸ் தானே பிடிச்சி பிடிச்சி வந்து சங்கர் இப்படி கால் மேல கால் போட்டுட்டு இப்படி நோண்டுறது,
இப்ப
ம்.
நியூஸ் வந்ததை வச்சுதான் நம்ம சொல்றோம்.
நோண்டுற மாதிரி ஒரு சீனு. இன்னொரு பொண்ணை வந்து சங்கரை பார்த்து உத்து உத்து பார்த்து போட்டோ இது பண்ணி ஒரு கோரம் பண்ணது, இன்னொருத்தர் பக்கத்துல உட்காந்துட்டு அப்படியே முறைச்சி கோரம் பண்ணது, இதெல்லாம் புகைப்படங்கள்லாம் யார் வெளியிட்டது? காவல்துறை தான் வெளியிட்டு இருக்கு. அப்போ காவல் பெண் காவலர்களை வந்து இப்படி வந்து பழி வாங்கறதுக்காகவோ
ம்.
பயன்படுத்துவது சட்ட விதிக்கு எதிரான செயல்பாடுகள் இதெல்லாமே.
ம்.
ஏன்னா பெண் காவலர்கள் காவலர்கள் அவ்வளவுதான், அவங்க பெண் காவலர்கள். அவங்கள இப்படி வந்து ஒரு தவறா முறையில பயன்படுத்தியது இது வந்து தவறான முன்னுதாரணம்.
ம்.
இது தொடருச்சுன்னு சொன்னா இதனுடைய விளைவு ஏதோ நடக்கலாம்.
ம். இல்ல, இதே சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு, என்னை வந்து அடிக்க முற்பட்டாங்க ஐந்து காவலர்கள். அதுவும் அடி அடிச்சு அடிச்சாங்க அடிச்சாங்க என் கண்ண ஆஹ் கண்ணா
அடிக்க முற்பட்டாங்க இல்ல, அடிச்சாங்க அடிச்சாங்க என்னுடைய கையை முறிச்சாங்கன்னாரு.
<laughs> இத பாத்தீங்களா நீங்க?
என்னுடைய கண்ணாடியை கழட்டி என்னோட கண்ணாடியை கழட்டி முறிச்சாங்க.
ஏங்க என்ன மாத்திரம் போன் நம்பர் இரியா, என்ன மாத்திரம் போன் நம்பர் கேட்டது பேரை கேட்டது உங்களுக்கு தெரியுமா?
நான் முடிச்சிடுறேன்
பாத்தீங்களான்னு கேட்டீங்களே, அப்ப இது மாத்திரம் தெரியுமா?
ஏன் சொன்னா காவல்துறை வெளியிட்டு கேட்கலங்க, காவல்துறை வெளியிட்டு இருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்தாவே அந்த வேலையை செஞ்சிருப்பாங்கன்னு தோணுது.
புகைப்படம் பார்த்ததுக்கும் அடிக்க அடிச்சாங்க கையை முறுக்குனாங்கன்னு ஏதாவது புகைப்படம் இருக்கா?
அதாங்க காவல்துறையுடைய புகைப்படம் யார் வெளியிட்டது?
அதெல்லாம் பேசக்கூடாதியா. கைய முறுக்குனது புகைப்படம் இருக்கா?
சின்ன குழந்தைங்க, நானா சொல்றேன்
ஐயா. கையை முறுக்குனது காவல்துறைக்கு பாதகமான செயல். அத அவங்க வீடியோ பிடிப்பாங்களா காவல்துறை?
கேளுங்க, இது நாள் வரையிலும் நீங்க பார்த்திருப்பீங்க, சிறுமிகளை கற்பழிச்ச கொடூர நாய்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த நாய்களுக்கு கூட இது போல காவல்துறை இதுல நடத்தியது இல்லைங்க. சிறுமிகளை கற்பழிச்சு சீரழிக்கிறாங்க தெரியுமா? நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து சிறுமியை வந்து கற்பழிச்சு கொலை பண்ணி தூக்கி வீசுறானுங்களா? அது போன்ற கொடூர குற்றவாளிகளுக்கு கூட இது போல நடந்தது இல்லைங்க.
திரு காமாட்சி ஐயா, என்ன ஐயா
சங்கர் பேசுனது தவறு, நானே
அதாவது
போக்சோ வழக்குல போனவங்க கூட நம்ம அப்படி ட்ரீட் பண்ண மாட்டோம் போலயே.
சொல்றேன். இல்ல இல்ல சங்கர் பேசுனது தவறு, அதுக்காக வழக்கு போட்டாச்சு, புரியுதுங்களா?
ம்
அதன் பிறகு காவல்துறை அவங்க சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு அவங்க வந்து வேறு விதமா தண்டிப்பதும், அவரை கௌரவ பண்ணுவதும், அவரை வந்து மன ரீதியாக ஆஹ் உளைச்சலை ஏற்படுவதும், இது வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய சட்ட விதிக்கு எதிரான செயல்பாடுகள், இது மனித உரிமைக்கு எதிரான செயல்பாடுகள்.
ம் ஓஹோ. ம்
தண்டிக்கிறதுக்கு யார் சிறைக்கு என்ன அனுமதி இருக்கு? தண்டனைக்கு தண்டிக்கிறதுக்கு கை உடைக்கிறது.
இல்ல, அடிக்கவே இல்லைன்றாங்களே. காவல்துறை தரப்புலயே வந்து சொல்றாங்க, நாங்க வந்து அடிக்கலை, ஒரு அவதூறு சொல்றேன்னு சொல்லி நீதிமன்றத்துல அவங்க பதில் சொல்லியிருக்காங்க.
இப்போதாங்க நான் எனக்கு புரியுது, மிஸ்ஸால இவங்களை போட்டாங்க இல்ல, அடி போல போலன்னு பொழந்தாங்க இல்ல
யார்? நம்முடைய முதல்வர்.
காவல்துறை சிறைத்துறை எல்லாம் சேர்ந்து.
ம்
அப்பெல்லாம் நான் ரொம்ப அந்த புக்கெல்லாம் படிக்கும்போது கண்ணீர் சிந்தி இருக்கேன் நான்.
ம் ம்
இப்போதான் நான் வேதனை பார்த்தேன், ஏண்டா அப்படி வந்து தவறா அந்த புக்கை படிச்சுட்டு கண்ணீர் சிந்தேன் நான்.
ம்
ஏன்னா இது அரச பயங்கரவாதங்க.
ம்
இந்த அரசு பயங்கரவாதத்தை ஒரு ஒரு திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நீங்க இந்த கேவலமான வேலைகள் செய்யக்கூடாது.
ம்.
நீங்க செய்யலையா? அப்ப வேற யார் செய்யறா? காவல்துறை செய்தா? காவல்துறை இயக்குறது யாரு?
திரு காமாட்சி
மணல் மாஃபியாக்கள் இயக்குறாங்களா? இல்ல காவல் இது ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள் இயக்குறாங்களா?
சும்மா இது போ இது போ இது போல தவறான வார்த்தைகளை பதிவு பண்ணாதீங்க தான். நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. மணல் மாப்பியா கத்திரிக்காய் மாப்பியான்னு என்ன என்ன இங்க என்ன வச்சுக்கிட்டு இருக்கோம்?
ம்
அது ஏற்கனவே எட்டு மாசம் ஆச்சு, எல்லாமே தடை உத்தரவு போட்டு சீல் பண்ணியாச்சு.
ம்.
ஏன் மணல் மாப்பியாவும் கத்திரிக்காய் மாப்பியாவும்?
சமீபத்துல கூட அஞ்சு கலெக்டர்கள் மேல இடி வந்து சம்மன் அனுப்பி அவங்க வந்து ஆஜரானாங்க.
ஆமா, அதுக்கே உச்ச நீதிமன்றம் ஒரு இடி இடிச்சிச்சு இல்ல, நீதிபதிகளை வந்து காக்க வச்சிருக்க மாவட்ட ஆட்சியர்களை வந்து நீ வந்து கூப்பிட்டு வந்து என்கொயரினா என்கொயரி பண்ணிருக்கணும், காக்க வச்சிருக்க கூடாதுன்னு ஒரு இடி இடிச்சிச்சு.
இதுவரை தமிழ்நாட்டு காவல்துறை இந்த மாதிரி வேலை செஞ்சது இல்லை.
ம், ம்.
படுபயங்கரமான குற்றவாளிகள்லாம் கைது பண்ணியிருக்காங்க.
சரி, வழக்கு கேடுவான்.
ஆம்,
ஓட விட்டு கேளுங்க, ஓட விட்டு சுட்டு இருக்காங்க.
சரி.
என்கவுண்டர்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க வழக்குல.
ம்.
ஆனா இப்படி வந்து
சரி.
இப்ப சவுக்கு சங்கர சவுக்கு சங்கருக்கு என்கவுண்டர் வேணுங்கிறீங்களா?
கோரம் பண்ணதில்லை.
ம்.
அது உங்க இஷ்டம், நீங்க அதை கூட பண்ண தயாரா தானே இருப்பீங்க.
இல்ல, நீ
இல்லையா,
இல்ல
நீங்க என்ன
இதெல்லாம்
அதை பண்ண
சொல்றீங்க?
வந்து
நீங்க என்ன சொல்ல
தயாரா இருப்பீங்கல்ல.
இல்ல ஐயா, இதெல்லாம் வந்து
வர்றீங்க?
திமுக ஐடிவிங்க என்ன பண்ணுது?
என்ன பண்ணுங்க?
இதெல்லாம் வந்து பகிரங்க மிரட்டல் மாதிரி இருக்கு ஐயா.
திமுக ஐடிவிங்க இல்ல திமுக ஐடிவிங்க இல்ல திமுக ஐடிவிங்க என்ன பண்ணுதுன்னா, எவன் அப்ப மட்டும் பில்டிங்கே தெரியல, ஒரு பங்களாவை காட்டி இது சவுக்குடைய பங்களா,
இல்ல இல்ல அவர் அப்படிதான் பேசுறாரு.
ம்.
ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டை காட்டி இதுதான் சவுக்கு காதலிக்கு வாங்கி கொடுத்த அப்பார்ட்மெண்ட், அடிச்சு விடுறாங்க தள்ளி. திமுக ஐடிவிங்க ஒரு கட்சிக்கு அதாவது எதிர்கட்சிக்கு எதிராக திமுக ஐடி விங்க வேலை செய்யல, தனி மனிதனுக்கு எதிராக இறங்கி வேலை செய்யுது.
ம். ம்.
நான் உண்மையிலே I am proud Savukku Shankar.
So அப்போ ஐடி ஐடி பில்டிங் பில்டிங்லாம் வந்து அவங்களோட பில்டிங் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஒரு தனி மனிதனுக்காக இவ்வளவு நான் என்ன சொல்றேன், அள்ளி விடுங்க, அள்ளி அடிச்சு விடுங்க.
திமுகவோட சார்ந்தது இல்லைன்னு சொல்ல வரீங்களா? சரி. ஆ.
ஏங்க நூறு கோடி இருநூறு கோடிக்கு அதிபதியா இருந்தா அவன் ஏங்க இப்படி வந்து அட்ராசிட்டி பண்ணி இன்னைக்கு போய் ஜெயில போய் உட்காந்துட்டு இப்படி வந்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் அரச பயங்கரத்துக்கு ஆளாயிட்டு உட்காந்துருக்கான்?
சரி. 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 சரி, காமாட்சி ஐயா. ஐயா, ரெண்டு கேள்வி இருக்கு ஐயா. முதல்ல போக்சோ குற்றவாளிகள் கூட இந்த மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க, அதோட மோசமா சங்கரை ட்ரீட் பண்ண பண்ணதில்லை, பண்ணல.
பண்ணதில்லை. போக்சோ குற்றவாளிகள் கூட இப்படி பண்ணதில்லை.
சங்கர் அவர்களை வந்து இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன கேவலமா ட்ரீட் பண்ணிருக்கோம்? என்ன கேவலம்?
அவர் அடித்தது பெண் காவலர்களை வைத்து
ஏ அடிக்கலன்னு சொல்றோம், அப்புறம் திரும்ப அடிச்சதும் எனக்கு எப்படி வருது?
அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு
அவர் சொல்லுவான் பொழப்பத்தவன் சும்மா என்ன
சார், இதெல்லாம் கண்டிக்கணும். விவாத நாகரிகம் வந்து இருக்கு, சபை நாகரிகம், இதெல்லாம் வந்து எப்படி போடுவாங்க?
போடட்டு என் பேர்ல வேணா டெபரமேஷன் சூட்டுப்போம்.
நீங்க தான் ஆளுங்கட்சியில இருக்கீங்க.
ஆஹ் கத்திரிக்காயில இருக்கும். சும்மா நீங்க ஏதாவது எதை வேணாலும் நீங்க பேசலாம் நினைப்பா.
அதே போல இன்னொரு விஷயம், இப்ப ஐடி இப்ப இப்ப நம்ம சொல்றோம் சவுக்கு சங்கருடைய இந்த கட்டணம் பாத்தீங்களா, இவ்வளவு கோடி வாங்கியிருக்காரு பாத்தீங்களா, இவ்வளவு மாளிகை இருக்கு, இவ்வளவு எப்படி வந்துச்சுன்னு கேக்குறோம்.
இதே திமுக
ஆனா தொடர்ச்சியா ramadoss ஐயா உங்க மேல குற்றச்சாட்டு வச்சுட்டே வர்றாரு. முரசொலி பஞ்சாமி நிலப்பா, அதுல மதர் பத்திரிகை காட்டுங்கப்பா, மதர் டாக்குமெண்ட்டை காட்டுங்கப்பான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காரு. நம்ம இன்ன வரைக்கும் நம்ம காட்ட மாட்டேங்கிறோம்.
இல்ல நான் தெரியாம கேக்குறேன், ramadoss இருக்கிற அந்த இது இருக்க அவருடைய
தைலாபுரம்
உங்க இடமா
தைலாபுரமே, அதுல கிட்டத்தட்ட பதினெட்டு ஏக்கரா வந்து இதேதான் பதினெட்டு ஏக்கரா பதினெட்டு ஏக்கராவும் வந்து பஞ்சமி நிலம் தான் இருக்கு.
உங்க இடமா உங்க இடமா திமுக இடமா?
ஆஹா,
எல்லாம் எடுத்துட்டான் அந்த தாசில்தாரு.
சரி, உங்க அரசு தானே, ஏதாவது முடிஞ்சா
இங்க பாரு கண்ணு, பஞ்சமி நிலத்தை வந்து அந்த இனத்தை சார்ந்தவர்கள் உபயோகப்படுத்துறதுல எந்த விதமான இது கிடையாது. அடுத்தவங்களுக்கு தான் சேல் பண்ண முடியாதோ, அதே இனத்தை சேர்ந்தவங்க வச்சுக்கிடலாம்.
சரி, நீங்க அபகரிங்க போய், அரசுடைய அதிகாரத்துல தானே இருக்கீங்க.
அந்த அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க வச்சுக்கிடலாம். இப்ப எங்களுக்கு வந்து முரசொலி இது வந்து எங்களுக்கு அந்த கம்யூனிட்டிக்காரவங்கள்ட்ட இருக்கு, அதனால அதை பத்தி எங்களுக்கு பயம் இல்லை.
அப்போ பஞ்சமி இல்லைன்னு சொல்றீங்க நீங்களே, மறைமுகமா
பஞ்சமி பஞ்சமி நிலமா இருந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
இல்ல அது பஞ்சமி நிலமா?
சரி, எஸ்சி எஸ்டி ஆணையத்துல
இல்ல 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 பஞ்சமி நிலமா அது முரசொலி?
அது எனக்கு தெரியாது.
தெரியாம இப்ப சொன்னீங்க. அது எங்க அந்த உரிமையை
ஏங்க, ஏற்கனவே நாங்க அதுக்கு பட்டா கிட்டா சிட்டா டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும் போதே நாங்க எல்லாத்தையும் வெளியிட்டோம். எல்லா ஊடகத்திலையும் வந்துச்சு.
இல்ல சார், அதான் சார், பேராசிரியர் ramadoss அவர்கள் போட்ட அந்த வழக்குல எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து விசாரிக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? நீங்க ஏன் வந்து ஸ்டே வாங்குறீங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்குறீங்களா? என்ன காரணம்? நீங்க சார், மடியில கனம் இல்ல, வழியில உங்களுக்கு பயம் இல்லைன்றீங்க.
தேவையில்லாத வேலை
நீங்க எஸ்சி எஸ்டி ஆணையம் ஆண ஆணையம் வந்து உங்களுக்கு அது விசாரணை செய்யட்டுமே. நீங்க தான் வந்து அது இல்லைன்றீங்கல்ல, பஞ்சமி இல்லைன்றீங்கல்ல.
அது எல்லாம் கிட்டு கதை. இதெல்லாம் வந்து bjp எங்களுக்கு எதிர்கட்சி.
ம் bjp ல சார் தொடர்ச்சியா ramadoss ஐயா சொல்றாரு சம்பந்தமா
அவங்களுடைய இங்க பாரு, ramadoss எங்கேயா இருக்காரு? ramadoss சொல்றாரு, எனக்கு எப்படி வருது ramadoss?
பஞ்சமி இல்லத்துக்காக குறிப்பா திருமாவளவன் அவர்கள் தான் போராடி இருக்கணும்.
ramadoss என்ன பெரிய இவரா கடவுளா ramadoss?
ஆனா அந்த திருமாவளவன் அவர்கள் கூட தோழமை சுட்டல் கூட கரெக்டா அது பார்த்தது
இந்த மாதிரி ramadoss ramadoss அவர் அவருடைய கொடுக்கு இவங்களை பத்தி எல்லாம் என்கிட்ட கேட்காத.
என்ன கொடுக்கு?
என்ன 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 பேசுற? அவருக்கு தான் தெரியும்.
அவர் சமூக நீதிக்காக போராடியவர்.
அவர் சமூக நீதினா அவர் ஜாதி கட்சி வச்சு நடத்திக்கிட்டு அப்புறம் என்ன சமூக நீதினு ஒட்டுது?
சரி, அப்ப நீங்களும் ஜாதி கட்சி
நீங்க நீங்க என்ன
சும்மா.
வச்சிருக்கீங்க, நீங்க வச்சிருந்ததும் ஜாதி கட்சி தான்.
நீங்க என்ன வச்சு நீங்க என்ன கட்சி?
யார்? நான் ஜாதி கட்சி தான், நான் இல்லைன்னு சொல்லலையே, நான்
ஆமா.
இல்ல நீங்க என்ன நீங்க என்ன திமுக மட்டும் என்ன பண்ணுது?
மறுக்கலையே. நான் ஜாதி கட்சி, திமுக ஜாதி கட்சி இல்ல.
இல்ல வேற என்ன?
எல்லா எல்லா மதமும் எல்லா ஜாதியினரும் நிறைந்தது. அது அது கலப்படம், அவியல், எல்லாரும் இருக்கலாம்.
ம். அவியல். சரி, அப்பயே தலைமை பொறுப்புல வந்து அந்த குறிப்பிட்ட குடும்பத்தை தவிர வேற யாரும் வர முடியல திமுக.
அது அது உனக்கு என்னத்துக்கு வலிக்குது?
அப்ப அதுவும் ஜாதி கட்சி தான் போங்க.
இல்ல அந்த அவியல்ல சொன்னார்ல கலப்படம் அவியல் என்னார்ல, அந்த அவியல்ல மற்றவங்க வர முடியாது.
அது உனக்கு என்ன வலிக்குது? இப்ப சவுக்கு சங்கரை பத்தி கேக்குறியா இல்ல அங்க கலைஞர் குடும்பத்துக்கு போறியா? என்ன வேலை பாக்குற?
இல்ல இல்ல ஒட்டு மொத்தமா எல்லாம் அன்போ தானே. சவுக்கு சங்கர் எதுக்காக ஜெயிலுக்கு போயிருக்கான்?
ஆஹ் எதுக்கு
திமுக குடும்பத்தையும் திமுகவையும் தொடர்ந்து எதிர்த்தனால ஜெயிலுக்கு போயிருக்கான்.
இல்ல, தொடர்ச்சி திமுக அரசு வரும்போது அவர் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு.
அப்ப அந்த சிறையில கொடுமைகள் படுத்துறீங்கல்ல நீங்க.
இல்ல சார், இப்ப இப்ப அதிமுக ஆட்சி காலத்திலயும் சரி அவர் பல அலிகேஷன்ஸ் வச்சிருக்காரு. அமைச்சர்கள் செய்த ஊழலா இருக்கட்டும், எடப்பாடியார் அவரோட ஆட்சியில இருந்த நான்கு ஆண்டு ஆட்சியில வந்து எவ்வளவோ அலிகேஷன்ஸ் தான் வச்சாரு. அப்பெல்லாம் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணோம், கைதட்டி சவுக்கு சங்கர் பின்னாடி இருந்தோம். இப்போ உங்க ஆளுங்கட்சி,
குட்கா ஊழல் வந்து சவுக்கு சங்கருடைய வெப்சைட்ல இருந்து தான் இவங்க எடுத்து கேஸ
நாங்க யார் பின்னாடி இல்ல.
இப்ப நீங்க உங்க ஆட்சி வந்துட்டு வந்த வந்த பிறகு உங்க ஆட்சிக்கு எதிரான கேள்விகளை முன்வைக்கும் போது அதை நம்ம எதிர்கொள்ள நம்மளால முடியலையோ, அந்த
போட்டாங்க. அன்னைக்கு சவுக்கு சவுக்கு இனிச்சா இன்னைக்கு கசக்குறாரு.
ஆமா ஆமா, இவரு பெரிய இந்த இந்த புலி, என்ன புலி, வா புலனாய்வு புலி.
பக்குவம் கூட இல்லாம புலனாய்வு புள்ளி
அந்த புலி கண்டு தான் பயப்படுறீங்க.
அந்த புள்ளி
நாங்க ஒண்ணும் அந்த எனக்கு எப்படி வருது இந்த மாப்பிள்ளைங்கிறதுனால நான் மரியாதை கொடுத்து பேச வேண்டியிருக்கு.
அதானே அந்த புலியை கண்டு ஏன் பயப்படுறீங்க?
நாங்க ஒண்ணும் அந்த அவரை கண்டு நாங்க எதுக்கே பயப்படுறோம்?
அப்ப ஏன் வன்முறை ஏவுறீங்க? ஏன் அரச பயங்கரவாதத்தை சுமத்துறீங்க?
நாங்க ஏயா என்ன இங்க பாருங்க, வன்முறைங்கிறது வந்து வன்முறை என்ன?
நான் என்ன சொல்றேன், வழக்கு போடுங்க, நீதித்துறைக்கு. அதாவது அவன் பேசினது தவறுன்னு போது அதுக்கு உண்டான தண்டனை என்னன்னு நீதித்துறை தீர்மானிக்கிட்டோன்ற.
நாங்க என்ன வன்முறையில பேசுறோம்? இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
நீங்க அரசு, நீங்க வந்து காவல்துறையை ஏவி இப்படி வந்து கொடுமையா நடந்துக்காதீங்கன்ற நான்.
ஏங்க என்ன காவல்துறை என்ன
இதுதான் நான் சொல்றேன் திரும்ப திரும்ப.
திரு காமாட்சி ஐயா, திரு காமாட்சி ஐயா, தடா ரஹீம் சார் சொன்னார் அரச பயங்கரவாதம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி.
பண்ணுச்சு? காவல்துறை
கல்யாணராமன் கூட பல யூடியூப் சேனல்லே பேசியிருக்காரு. ரொம்பலாம் எங்கேயும் போக வேண்டாம், யூடியூப் இதே போல சங்கர் எப்படி ஒரு அபாண்டமான ஒரு பேச்சு பேசினாரோ அது அதை விட பல மடங்கு இதுவாக காவல்துறை சார்ந்து பேசினாரு. ஒரு சமூகத்தையே வந்து பேசும் விதமா கல்யாணராமன் பேசினாரு. நான் அந்த வீடியோ காட்சி கூட இப்ப கூட காட்டுறேன். உங்க அரசு நடவடிக்கை எடுக்குமா?
எல்லாத்தையும் காவல்துறை கவனி பார்க்கும்,
சும்மா இருங்க.
ஆஹ்
காவல்துறை எடுக்கும்.
திமுகவை பத்தி இப்ப நான் என்ன சொல்றேன், திமுகவை பத்தி பேசினா காவல்துறை நடவடிக்கை இருக்கும்.
காவல்துறை எடுக்கும்.
வேங்கை வயல் விஷயம் என்னாச்சு? குடிநீர்ல வந்து மலத்தை கலந்தாங்க, இவங்க நடவடிக்கை எடுத்தாங்களா?
மலம் இல்ல, கத்திரிக்காயும் இல்ல, வேற.
குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்களா? சொல்லுங்க.
இப்பதான் குரல் டெஸ்ட் எடுக்கிறாங்க. குரல் டெஸ்ட் எடு.
அதான் குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்களா?
ம்.
சவுக்கு சங்கர் அது திமுகவுக்கு எதிராக பேசுறான், திமுகவுடைய ஊழலுக்கு எதிராக பேசுறான்.
ஏன் உங்க புலனாய்வு புலி கண்டு இல்ல உங்க புலனாய்வு புலி கண்டுபிடிச்சிச்சா?
ம்.
உங்க புலனாய்வு புலி கண்டுபிடிச்சிச்சாங்க.
சார், அது கவர்மெண்ட் உங்க கையில தான் சார் ரோல் இருக்கு.
கவர்மெண்ட் உங்க கையில இருக்கா? புலி புலிகிட்ட இருக்கா?
நீங்க தான்
என்ன கவர்மெண்ட்?
பாருங்க, நாங்க கண்டு
சார் ரிப்ளை.
ஏன் அப்புறம் ஏன் அப்புறம் அவன் மாத்திரம் எப்படி அது இதுன்னு மாத்திரம் பேசுறாரு?
நாங்க உதாரணம் கண்டுபிடிச்சு இவர் தான் குற்றவாளின்னு சொன்னா உங்களால கைது பண்ண முடியுமா?
டிஜிபியை பத்தி ஏடிஜிபியை பத்தி எப்படி பேசுறாரு? பெண் காவலர்களை பத்தி பேசுறாரு.
சார் யார் சார் நியாயப்படுத்தினா அது? யார் நியாயப்படுத்தினா சார்?
யார் நியாயப்படுத்துனாங்க?
யாரையும் நியாயப்படுத்தல, நானையும் நியாயப்படுத்தல, யாரையும்
யாருமே நியாயப்படுத்தல. யாருமே
அது அதுக்குதான் வர தண்டனை அவருக்கு.
நியாயப்படுத்தல. தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள் தான் அது.
அது நீதிமன்றம் தண்டனை வழங்கும், அதை ஏத்துக்கோங்க. இந்த நீதிமன்றம்
அது வந்து நீங்களும் என்ன பண்ணுங்க, இப்படி காவல்துறையை விட்டு பெண் காவலர்களை விட்டோ சிறையை விட்டோ நீங்க அவரை கொடுமைப்படுத்தாதீங்க. இதுதான் நானும் சொல்றேன்.
நாங்க கொடுமைப்படுத்த மாட்டோங்க.
அது நீதித்துறை தண்டிக்கிட்டோம் அவரை, அதை வரையறுக்கிறோம்.
எங்க இங்க பாருங்க, எங்க அரசு வந்து அவரை தண்டிக்கிறதா இருந்தா எப்பயோ தண்டிச்சு அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
ஆனா பொறுத்து இருந்தீங்க.
நாங்க ஒண்ணும் பொறுத்திருக்கல. அரசு அதனுடைய கடமையை செய்யறாங்க அரசு
என்ன
சார்.
அதிகாரிகள்.
கடமை?
அதிமுக ஆட்சியில கூட கல்யாண மீது குண்டர் சட்டம் போட்டாங்க சார்.
ஏ இப்ப நீ என்னத்துக்கு கல்யாணராமன் கல்யாணராமன் பொங்கிட்டு இருக்க?
நம்மளால ஒண்ணுமே பண்ண சார். அவர் பேசுற பேச்சு சாதாரண பேச்சு இல்ல சார். அவர் அவரு ஒரே ஒரு அந்த நீங்க சொல்றீங்களா ஒரு தனியார் வீட்டுல தான்
இல்ல கல்யாண ராமன்னா யாருன்னு தெரியாது அண்ணனுக்கு, சொல்லுங்க.
ஆஹ் bjp யினுடைய பிரமுகர், முன்னால ஒரு மூத்த தலைவர்.
ஏ மூத்த தலைவர்லாம் அப்படியெல்லாம் யாரும் bjp யில எனக்கு தெரியாம இருக்க முடியாது.
ம் ம் அப்ப கல்யாணராமன் உங்களுக்கு தெரியாதுன்றீங்க?
தெரியாது தெரியாது.
தெரியாது.
அந்த அங்க ஒரு லேடி கூட, ஒரு கவுன்சிலர் கூட தான் தப்ப தப்பா பேசிட்டு இருக்கா வாய்கிளிய.
ம்.
இந்த இங்கனக்குள்ள இருந்து ஏதோ அயோத்தியா அயோத்தியா மண்டபத்துல இருந்து ஜெயிச்சு வந்துட்டு
அண்ணாமலை அந்த கிழக்கு இருக்கிறான் திமுகவை. என்ன அண்ணாமலை வந்து அந்த கிழக்கு இருக்கிறான் திமுகவை, இவங்களால நடவடிக்கை எடுக்க முடியல.
ம். இல்ல என்ன நடவடிக்கை? என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்றீங்க?
அதெல்லாம் அரசு என்ன செய்யுமோ செய்யும்.
தெலுங்கானா கூட என்ன பண்ணா, தெலுங்கானால bjp தலைவர் மேடையில பேச பேச வந்து இழுத்துட்டு போய் கைது பண்ணி ஜெயில போட்டாங்க. அந்த அளவுக்கு தெம்பு வந்து திமுக கிட்ட இருக்கா?
இப்ப மீண்டும்
இல்ல.
அதே போல ரெட்பிளிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களோட மனைவி கூட நேற்று தினம் மீடியா ஒண்ணு வெளியிட்டு பொது மன்னிப்பு கேட்டுட்டாங்க.
இந்த ஒளிபரப்பு வந்து வீடியோ வந்து
என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க அவங்க? இதுக்கு முன்னாடி இப்ப எந்த காவல்துறையை எதிர்கொள்ளாத பெண்மணி, வழக்குகளே எதிர்கொள்ளாத பெண்மணி, கணவன் கைது செஞ்சு கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு சோதனைன்னு சொல்லிட்டு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வீட்டுக்குள்ள புகுந்துட்டு அட்ராசிட்டி காவல்துறை பண்ணுது. அலுவலகத்தில் உள்ள சோதனைன்னு சொல்லிட்டு இருக்கிற அத்தனை கேமராவும் இருக்கிற அத்தனை கம்ப்யூட்டரும் இருக்கிற ஒரு பேனா பென்சில் கூட உள்ள வைக்காம எல்லாத்தையும் அள்ளி பையில போட்டு போறாங்க. இது இந்த சட்ட விதிக்கு சட்ட விதிகளுக்கு மீறிய செயல்களை காவல்துறை செய்யும் போது யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்மணி, தனி பெண்மணி, இதுக்கு முன்னாடி அவங்க வந்து காவல்துறையோ சட்டத்தையோ எதுவும் எதிர்கொள்ளாத பெண்மணி, அவங்க நடுங்கி வேற வழி இல்லை நம்ம வந்து பண்றோம்.
ஏங்க லிஸ்ட் அவுட் லிஸ்ட்
அது மட்டும் இல்லை, அவங்க நீங்க காலில் விழுங்குமா அப்படின்னு சொன்னா கூட விழுவாங்க. அவங்க அந்த நிலைக்கு ஆளாயிட்டாங்க. அப்போ ஒரு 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 ஊடகவியலாளருடைய மனைவி இப்படி மிரட்டி இப்படி வழிக்கு கொண்டு வர்றதுதான் திராவிட மாடல் சமூக நீதி அரசினுடைய செயல்பாடா?
சரி, திரு காமாட்சி ஐயா அவர் ஃபெலிக்ஸ் அவர்கள் சிறை சென்றிருக்கிறார். மனைவி தனி தனிமையில வீட்டுல இருக்காங்க.
கொலை கேஸுங்க, கொலை கேஸுக்கு கூட இப்படி வீடு ஆபீஸ் சோதனை பண்ண மாட்டாங்க.
தனிமை தனிமையில அவங்க வீட்டுல இருக்காங்க. அவங்க ஒரு குழந்தை இருக்கு, அவங்க ஒரு ஒரு பையன் படிக்கிறாப்புல, ஸ்கூல் ஸ்கூல் எஜுகேஷன் தான் படிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்களை வந்து உளவியல் ரீதியா நம்ம வந்து கடுமையான ஒரு நெருக்கடி கொடுக்குறோம் அவங்களுக்கு. வீடுகள்லயும் சோதனை, ஆஹ் அலுவலகங்கள் அலுவலகங்கள் முழுக்க வந்து ஐயா சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்குன்னு சொல்றாங்க.
உனக்கு ஏதாவது இருக்கா?
இருக்கா?
நீதிமன்றத்துல சோதனைக்கு உத்தரவு வாங்கித்தானே சோதனை பண்ணுச்சு. அத்து மீறி ஒன்றும் போலீஸ் வரல.
சும்மா இருங்க. அது அது என்னன்னா பாருங்க, இந்த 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 கோலி உருட்டை திரும்ப திரும்ப உருட்டாதீங்க.
நீதிமன்ற ஆணைக்கு இணங்க தான் சோதனை பண்றாங்க. ஆஹ் என்னத்த கோழி விட்டுறோம்னா அப்புறம்
நீதிமன்றத்துல உத்தரவு, நீதிமன்றத்துல என்ன இப்போ எந்த வழக்குக்கும் சரி, இந்த கிரைம் நம்பர் அடிப்படையில் நாங்கள் விசாரணை பண்ணா அந்த கிரைம் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் இருக்கா அதை மட்டும் தான் பறிமுதல் பண்ணோம். கேமரா எடுத்துட்டு போகணுமா?
கேமரா
இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எடுத்துட்டு போகணுமா?
ஆமா
அங்க இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்கள்லாம் அள்ளிட்டு போகணுமா?
ஆமா எடுத்துட்டு போனோம். நாங்க லிஸ்ட் கொடுத்துருக்கோம்ல, என்னென்ன என்னென்ன எடுத்துட்டு போறோம்னு சொல்லியிருக்கோம்ல,
என்ன லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க? அது அது நீங்க லிஸ்ட் கொடுக்குறீங்க, நீங்க அள்ளிட்டு போறீங்க, நாளைக்கு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு நாங்க வாங்குவோம். அவங்களுக்கு அவங்களுக்கு வழக்கறிஞர் இருக்காங்க, நாலு பேர் ஐடியா சொல்லுவாங்க.
வாங்குவீங்கல்ல. அப்புறம் அப்புறம் என்ன அப்புறம் என்ன
இருந்தாலும் ஏன் இந்த அட்ராசிட்டி? அந்த பெண்மணி ஏன் மிரட்டுறீங்க? ஒரு தனி பெண்மணியை ஏன் மிரட்டுறீங்க?
நாங்க யாராவது எந்த காவலர் இருங்க சார், எந்த காவலராவது அந்த அம்மா மிரட்டினாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஒரு ஊடக நான் ஒரு ஒரே ஒரு ஊடகவியலாளருடைய மனைவி என்ற ஒரே காரணத்துக்காக இப்படி அச்சுறுத்தி கொடுமைப்படுத்துவதுதான் திமுக.
இங்க பாருங்க ரஹீம், நீங்க தவறா பேசுறீங்க. அந்த அம்மாவை சொல்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு காவலர் வந்து அந்த அம்மாவை மிரட்டினாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணீங்க இப்போ?
என்ன ஒண்ணும் பண்ணலையே, நாங்க பாட்டுக்கு அந்த அம்மாட்ட ஆர்டரை காமிச்சோம், அம்மா இந்த மாதிரி பண்ணணுங்க அப்படின்னு சொன்னோம்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வழக்குகள்ல இருந்ததெல்லாம் நீங்க வீடெல்லாம் சோதனை பண்ணிருக்கீங்களா?
நாங்க பண்றோம் பண்ணலாம், அது எங்க காவல்துறை எடுக்க நடவடிக்கை அதெல்லாம் இல்ல இல்ல காவல்துறை நாங்க அனுப்பல.
அதான் எங்க இஷ்டம் அப்படின்னு வந்து பாத்தீங்க, வாயில இந்த ஆணவம் கொள்ளாதீங்க. ஏற்கனவே பத்து வருஷம் குப்பையில உட்கார்ந்து இருந்தீங்க, கொட்டு கொட்டு முட்டி போட்டு ஆட்சிக்கு வர முடியாம.
பாப்போம் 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 பாப்போம்.
மறுபடியும் நீங்க இதே நிலை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் இருபது வருஷம் ஆட்சிக்கு வர முடியாது.
நீங்க இருந்தாலும் இவ்வளவு முட்டு கொடுக்காதீங்க சவுக்குக்கும் பிலிப்ஸுக்கும்.
நீங்க முட்டு கொடுக்கல, நியாயத்தின் பக்கம் நிக்கிறேன் நானு.
நீங்க ரொம்ப ஓவர். என்ன நியாயம்? எது நியாயம்?
ஒட்டு மொத்தமா நீங்க அநியாயத்தின் பக்கம் நிக்கிறீங்க, மிரட்டுறீங்க, யாரும் இதை பத்தி பேசக்கூடாதுன்றீங்க.
எது நியாயம்? எது? கிறிஸ்டா கார் வாங்கினது, இன்னோவா கிறிஸ்டா வாங்கினது, பிஎம்டபிள்யூ வாங்கினது, இதெல்லாம் எங்க இருந்து வருது?
ஏன் கார் வாங்கினா பங்களா வாங்கினா, நானே சொல்றேன், கார் வாங்கினா பங்களா வாங்கினா இதெல்லாம் நானே சொல்றேன்.
ஐம்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சத்துக்கா இருக்கு.
நீங்க என்ன பண்ணுங்க, அமலாக்கத்துறைக்கு லிஸ்ட் போட்டு அனுப்புங்க.
ஆஹ்
இத்தனை கார் வச்சிருக்கான், இத்தனை பில்டிங் வச்சிருக்கான், நீங்க சொல்றீங்களே நூறு கோடி இருக்கு, இருநூறு கோடி இருக்கு, அமலாக்கத்துறைக்கு லிஸ்ட் போட்டு அனுப்புங்க. அவங்க எதுக்கு உட்கார்ந்துருக்காங்க தூக்கிட்டு, அவன் வந்து நடவடிக்கை எடுக்கட்டும். நீ எப்படி இந்த பங்களா வாங்கின, நீ எப்படி இந்த கார் வாங்கினேன்னு.
அதெல்லாம் பொறுத்து பாருங்க,
இதெல்லாம் நம்ம என்ன ஹைதர் காலத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம், இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்
ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்னால கணக்கு காட்டி ஆகணும்.
ம்.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு காவல்துறையை வச்சு ஏவி நீங்க மிரட்டுறதுல எந்த வகையில் நியாயம்?
பொறுத்துருங்க பொறுத்துருங்க, நான் பொறுத்துருங்க, எல்லாமே வரும் வரும் வரும், கவலைப்படாதீங்க. எல்லாமே நடக்கும், எல்லாம் நடக்கும், எல்லாம் நல்லதே நடக்கும்.
சரியில்லைண்ணே, சரியில்லை.
நீ நீங்க பேசுறது சரியில்லை, நீங்க பேசுறதுதான் சரியில்லை, நீங்க பேசுறதுதான் சரியில்லை, நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப சரியில்லை.
திமுக செய்யறது அட்ராசிட்டிகள் சரியில்லை. திமுக செய்யற அட்ராசிட்டி சரியில்லை.
கடைசியா ஒரு விஷயம் கேக்குறேன். இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இருபது ஆண்டுகள் ஆனாலும் உங்க ஆட்சி வராது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு.
இங்க பாரு,
திமுக பாருங்க, இல்ல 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 நான் ஒன்றும் தீர்க்கமா சொல்றேன்.
ஏற்கனவே பத்து வருஷம் வந்து நீங்க அடி வாங்கிட்டீங்க.
திமுக வந்து எதிர்கட்சியா இருந்ததுன்னா உண்மையில அறத்தோடும் நெறியோடும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையா இருக்கும்.
ம்.
அதனால என்னுடைய எண்ணம், திமுக அழிக்கிறோம்னு சொல்லி அரசுக்காரன் நினைப்பான், bjp நான் அடிக்கணும்னு நினைக்கிறேன், எதிர்கட்சியா இருக்குன்னு நினைக்கிறேன். எதிர்கட்சியா இருக்க வேண்டிய சிறுபான்மை உட்பட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று அவங்க மட்டும் நிக்க மாட்டாங்க, ஊட அவங்களுடைய ஊடகங்கள் அனைத்தும் அந்த பக்கம் மக்கள் நின்றுட்டு அறத்தின் அறத்தின் அடிப்படையில் நிற்பாங்க.
அப்ப எடப்பாடி முதலமைச்சர் ஆகிடலாமா சார்?
அது எவனாவது முதல்வர் ஆகட்டும், எவனாவது ஆளட்டும்.
எடப்பாடி முதலமைச்சர் ஆகிடலாம்.
ஆனா திமுக ஆளுங்கட்சியா மாறிச்சுன்னு சொன்னா அவங்களுடைய கேளுங்க, திமுக ஆளுங்கட்சி ஆச்சுன்னா, நானே சொல்றேன், திமுக ஆளுங்கட்சி ஆச்சுன்னா ஒட்டுமொத்த கொடூர தன்மையை வெளிப்படுத்துவாங்க.
ஏன் சார், ஏற்கனவே நாலரை வருஷம் அவரை கொடுத்து மாநில உரிமைகள் எல்லாத்தையும் அடகு வச்சிட்டாரு. ம். சரி, உங்களுக்கு இருவரோட கருத்தை கொஞ்சம் வைக்க மாட்டேன்.
ரொம்ப நன்றி.